Hello my dear friends, welcome back to M S Love P H channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய கவரிங் செயினை எப்படி புதுசு போல் மாற்றுறதுந்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த காலத்தில் தங்கம் விற்கிற விலைக்கு எல்லாராலையும் தங்கம் வாங்க முடியாது. ஸோ அதிகப்படியான பெண்கள் வந்து கவரிங் தாங்க விரும்பி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப கருகி போனப்போ நமக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அர்ஜென்ட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு எதுக்குமே போட்டு போக முடியாது. ஸோ இனிமேல் வந்து அந்த மாதிரி இருக்கும்போது சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி கழுவிடுங்க. நான் சொல்கிற மாதிரி சூப்பராக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. இப்போ பாருங்கள் என்னோடய செயின் எந்தளவுக்கு கருப்பாக இருக்குன்னு சொல்லி. நீங்கள் லெமன் அப்படி இல்லைன்னா வினிகர் சாறு எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபஸ்ட்டு வந்து அதை நல்லா ஒரு அலசு அலசிடுங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். ஸோ லெமனில் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதால எப்படியாப்பட்ட அழுக்கையுமே வெளியே நீக்கக்கூடிய தன்மை வந்து லெமனுக்கு இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் லெமன் ஜூஸ் அப்படி இல்லைன்னா வினிகர், வினிகர்லேயுமே லெமன் போட்டு செய்கிறாங்க. ஸோ ஏதாவது ஒன்று ஊற்றி நல்லா அலசிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வினிகர் தான் ஊற்றிருக்கேன். செயினுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை மூடி எடுத்து அழகாக ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அழுக்கு ஃபுல்லாக வெளியே வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோன்றதாங்க சூப்பரான டிப்ஸ். சுட தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்படியே நல்ல ஒரு அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதில் வந்து அப்படியே போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணாத ப்ரெஷ்ஷஸ் ஏதாவது வச்சுருப்பீங்களே சீப்பெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஸோ அந்த ப்ரெஷ்ஷையே எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா ஒரு முறை லைட்டாக அந்த சுடு தண்ணியில் கலக்கி விடுங்க. அதுக்கப்புறமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆப்ப சோடா மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போட போகிறோம். இந்த ஆப்ப சோடா மாவு போட்ட உடனேவே சுடு தண்ணி அந்த லெமன் இது கூட நம்ம சோடா மாவு சேர்க்கும்போது அதோட ரியாக்ஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் கொட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். லைட்டாக இப்படி தீர்த்தும் போதே அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு வரும். சோடா மாவில் இருக்கக்கூடிய அந்த சோடியம் கார்போஹைட்ரேட்டும் சரி சிட்ரிக் ஆசிடும் சரி லெமனில் இருக்கக்கூடிய ரெண்டுமே வந்து சுடு தண்ணியோடு சேரும்போது நமக்கு அங்கே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து நம்மளோட செயினோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சேஞ்ச் ஆகிடும், மாறிடும். ஸோ அதாவது சொல்ல போனோம்னா கெமிக்கல் ரியாக்ஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் மூலயமா ரொம்பவே ரிசல்ட் வந்து செம்மையாக கிடைக்கும். இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது கலர் சேஞ்சஸ்க்காக ஸ்கூலில் பண்ணுவோம். இன்றைக்கி என்னோடய லைஃப்பில் நான் யூட்டிலைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ரிசல்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஸோ இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பொருளை வச்சு தாங்க வாஷ் பண்ண போகிறோம். கோல்கேட் பேஸ்ட்டுங்க. கோல்கேட் பேஸ்ட் மட்டும்தான் ரிசல்ட் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நீங்கள் பாருங்கள் இதுக்கப்புறம் எப்படி பல பலன்னு ஜொலிக்க போகுதுன்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய அந்த வெளிச்சமே வெளியே வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரே மாதிரி வெளிச்சம் வச்சு தான் நான் கேமரா எடுத்தேன். ஸோ இப்போ நீங்கள் பயன்படுத்தாத ப்ரெஷ்ஷை தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணுமே. அப்போ தான் வந்து செயின் வந்து, ஏன்னா சாமி படம்லாம் போட்டிருக்கு இதில். ஸோ அதனால் நம்ம வந்து சுத்தமான முறையில் தான் வாஷ் பண்ணணும். அதுக்கப்புறமா கோல்கேட் பேஸ்ட் வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நான் லைட்டாக அப்ளை பண்ணி தான் காட்டுறேன். நீங்கள் அப்போவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் நல்லா அந்த நுரெல்லாம் வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு வாட்டி போட்டு ப்ரெஷ்ஷால் நல்லா தீத்தி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். தீத்தி விட்ட உடனே உங்களுக்கு வந்து அந்த கலர் சேஞ்சஸ் நல்லாவே தெரியும். ஸோ பல பலன் வந்ததுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த அழுக்கெல்லாம் போனதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபைனலாக நம்ம குடிக்கக்கூடிய தண்ணியில் தான் வந்து கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உப்பு கரை படியாமல் இருந்தாலே ரொம்ப நாள் வரைக்கும் பல பலன் இருக்கும். ஸோ நீங்கள் உப்பு தண்ணியிலே வாஷ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா உப்பு கரையெல்லாம் அங்கங்கே போய் பிடிச்சி திரும்பவும் வந்து நமக்கு கருக ஆரம்பிச்சிரும். அதனால் குடிக்கிற தண்ணியில் நல்லா ஒரு முறை கழுவி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியால் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப நாள் வரைக்கும் கருகாமல் ரொம்பவே சூப்பராக புதுசு போலவே இருக்கும். எப்போல்லாம் கருகுதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து அழகாக நான் சொன்ன பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து கழுவி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டு என்னை என்கரேஜ் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட செயின் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப கருகி போன கலரில் இருந்த என்னோடய கவரிங் செயினை நான் இந்த மெத்தடை பயன்படுத்தி ரொம்பவே வந்து புதுசு போல் மாற்றிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன் கலந்த கவரிங் செயின்களாக இருந்துச்சுன்னா சுடு தண்ணி அதிகம் பயன்படுத்தாதீங்க. அதுக்குள்ளே இருக்க செம்பே வெளியே வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு பளிச்சுன்னு ஆகக்கூடிய தன்மை இருக்குது இந்த மெத்தடுக்கு. ஸோ அதனால் ஐம்பொன் கலக்காமல் வெறும் கவரிங்காக இருக்கிற செயின்ஸை மட்டும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. ஐம்பொன் இருந்துச்சுன்னா பச்சை தண்ணியிலே, அதாவது சுடு தண்ணி இல்லாமல் நார்மலான வார்ம் வாட்டர்லேயே நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். So until then bye bye. M S love P H சேனல்லேருந்து சூர்யா. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பித்தளை பாத்திரம் கழுவுறதை பற்றி போட்டிருக்கேன், போய் பாருங்கள். டாட்டா பாய்.